அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹபிஹி வஸல்லிம். அருளாளன் அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். சலாத்தும் சலாமும் உயிருக்கும் உயிரான உயிரினும் மேலான இதயவேந்தர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலங்கட்டுமாக. எழுச்சிமிகு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை சமூகத்தின் வலிமை மிக்க குரலுக்கு சொந்தக்காரர் அருமை சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு நடைபெறக்கூடிய இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், லால்பேட்டை நகர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அருமை தலைவர் அல்ஹாஜ் எஸ் எம் அப்துல் வாஜித் அவர்களே, இந்த இனிய நிகழ்விற்கு முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கடலூர் தெற்கு மாவட்ட தலைவர் அல்ஹாஜ் எம் ஏ ஜக்கரியா அவர்களே, ஏ சுக்கூர் அவர்களே, மாவட்ட பொருளாளர் சஹாபுதீன் அவர்களே, கடலூர் தெற்கு மாவட்ட துணைச் செயலாளர் பி எம் ஜே மசூத் அகமது அவர்களே, கடலூர் தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் எஸ் எம் அனீசுர் ரஹ்மான் அவர்களே, இந்த நிகழ்விலே வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய லால்பேட்டை நகர ஆற்றல் மிகு செயலாளர் ஏ முகமது தையூப் முஹிப்பி அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று சிறப்புரையாற்ற இருக்கின்ற வேங்கையின் மைந்தர், நம்முடைய மாவட்டத்தினுடைய நிரந்தர அமைச்சர், மரியாதைக்குரிய வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களே, இந்த கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமா அவர்களே, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மண் மண்டல பொறுப்பாளர் சை நாகை சாதிக் அவர்களே, தொகுதி பொறுப்பாளர் அருமை சகோதரர் இளஞ்செழியன் அவர்களே, இந்த இனிய நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய லால்பேட்டை முஸ்லிம் ஜமாத்தினுடைய அருமை தலைவர் ஏ எம் எஃப் முகமது சாதிக் அவர்களே, லால்பேட்டை நகர முஸ்லிம் ஜமாத்தினுடைய செயலாளர் கே ஏ அமானுல்லா அவர்களே, இந்திய தேசிய லீக்கினுடைய மாநில துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஜி அப்துல் ஹமீத் அவர்களே, லால்பேட்டை நகர திமுக கழக செயலாளர் ஜி அன்வர் சதாத் அவர்களே, கடலூர் மாவட்ட மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் லால்பேட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் எஸ் ஏ முகமது ஹாரிஸ் அவர்களே, லால்பேட்டை நகர மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் டி ஏ ஜாஃபர் அலி அவர்களே, இந்திய தேசிய லீக்கினுடைய மாவட்ட தலைவர் இ ஆர் நபர் ஹுசைன் அவர்களே, இந்திய தேசிய லீக்கினுடைய மாநில இளைஞரணி செயலாளர் அருமை நண்பர் எஸ் சி அப்துல் சமத் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய கடலூர் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ஓ ஆர் ஜாக்கிர் ஹுசைன் அவர்களே, மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய நகர செயலாளர் முகமது யூனுஸ் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தின் நகர செயலாளர் ஹிதாயத்துல்லா அவர்களே, இந்த இனிய நிகழ்ச்சியிலே பெருந்திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய லால்பேட்டையை சார்ந்த அனைத்து மஸ்ஜிதுகளுடைய முத்தவள்ளிகளே, லால்பேட்டை ஜாமியா மன்பவுல் அன்வார் அரபிக் கல்லூரியுடைய ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்களே, சங்கைக்குரிய உலமாக்களே, மரியாதைக்குரிய சமுதாய பெருமக்களே, பெருந்திரளாக கூடியிருக்கக்கூடிய சகோதரிகளே, தாய்மார்களே, இந்த மேடைகளே வீட்டிருக்கக்கூடிய கடலூர் வடக்கு மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகு தலைவர் அப்துல் ரஸாக் அவர்களே, செயலாளர் முகமது இஸ்மாயில் அவர்களே, பொருளாளர் முகமது கசாலி அவர்களே, கடலூர் மாநில பொதுக்குழு உறுப்பினர் அப்துல் ஆரிஃப் அவர்களே, சிதம்பரம் நகர இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் அல்ஹாஜ் S M M Anwar Ali அவர்களே, மற்றும் பெருந்திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய தாய்ச்சபை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட தோழமை கட்சிகளுடைய தோழர்களே, தொண்டர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் இந்த எளியவனின் இதய காணிக்கையான சலாத்தினை துவக்கி எத்தி வைத்து எனது வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமைக்குரியவர்களே, இந்த கூட்டம் என்பது எல்லா கூட்டங்களை போன்ற போன்ற போன்றானதல்ல. இன்றைய காலகட்டம் இந்த நாட்டை யார் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், இனி யார் ஆளப்போகிறார்கள், அதை முடிவு செய்வதற்காக நாம் ஒவ்வொருவரும் பிரச்சார பீரங்கிகளாக மாற்ற வேண்டிய மாற வேண்டிய கட்டாயத்திற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு பொதுக்கூட்டம். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், பத்தாண்டுகள் இந்த நாட்டை சீரழித்த பாரதிய ஜனதாவையும் நாட்டை சரிவுக்கு கொண்டு சென்ற இந்த நாட்டினுடைய வளர்ச்சியையும் இந்த நாட்டுடைய பொதுத்துறை நிறுவனங்களையும் முற்றிலுமாக அழித்த நாசகாரன் மோடியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய ஒரு பொது தேர்தல். இந்த தேர்தலிலே நாம் அளிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் சங்கிகளுடைய ஆட்சிக்கு வழங்கப்படும் மரண அடியாக அமைய வேண்டும். அப்படிப்பட்ட இந்த பொதுக்கூட்டத்தை லால்பேட்டை மண்ணிலே சமுதாய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி நடத்த வேண்டும் என்று எங்களுடைய அவாவை இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர் அருமைக்குரிய அண்ணன் எம் ஆர் கே பி அவர்களிடம் சொன்ன பொழுது அகமகிழ்ந்து ஆமோதித்து சிறப்பாக நடத்துங்கள் என்று அனுமதி வழங்கியதோடு இந்த நிகழ்விற்கு உங்களுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பையும் நாங்கள் தருவோம், நடத்துங்கள் என்று சொல்லி ஊக்கப்படுத்தினார்கள். அதேபோல் இந்த நிகழ்ச்சிக்கு எல்லா வகையிலும் ஆலோசனைகளை வழங்கி மிக சிறப்பாக எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் இளையவேங்கை அருமைக்குரிய அண்ணன் M R K P Kathiravan அவர்களுக்கும் இந்த நல்ல நேரத்திலே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, தலைவர்கள் எல்லாம் ஒவ்வொரு பகுதியிலும் பிரச்சாரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வருவதற்கு முன்பின்னாகலாம். இருந்தாலும் கூட நம்முடைய தேசிய தலைவி பாத்திமா முசஃபர் அவர்கள் பயணப்பட வேண்டியிருப்பதால் அவர்களை இங்கு உங்களுக்கு முன்னால் அறிமுகம் செய்து வைத்துவிட்டு அவரை பேச அழைக்க வேண்டும் என்பதற்காக நான் இங்கு நிற்கிறேன். பாத்திமா முசஃபர் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. அகில இந்திய அளவிலே அவர் பொறுப்பு வகிக்கிறார். இந்திய முஸ்லிம்களுடைய ஏகபோக பிரதிநிதித்துவ திருச்சபையாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மகளிரணியினுடைய அகில இந்திய தலைவராக இருக்கிறார் என்பது ஒருபுறம். முஸ்லிம் பர்சனல் லா போர்டு என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நாம் எல்லாம் பின்பற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஷரியத் சட்டத்தை காப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம், அதனுடைய ஒரே உறுப்பினர் தமிழகத்திலிருந்து பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி பாத்திமா முசஃபர் அவர்கள் பல்வேறு மோட்டிவேஷனல் கருத்துக்களை இந்த சமூகத்திற்கு வழங்கி வரக்கூடியவர், சிறந்த கல்வியாளர், பன்மொழி புலவர், எல்லா மொழிகளிலும் மணிக்கணக்கில் உரையாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இன்றைய சென்னை மாமன்றத்தின் எக்மோர் பகுதியினுடைய மாமன்ற உறுப்பினர். எங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தம் இருந்தது அப்பொழுது, எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் அலங்கரிக்க வேண்டியவர் எதற்கு மாமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் அதை அங்கீகரிக்கவில்லை. ஆனால் ஒரு வகையில் நாங்கள் எங்களை ஆசுவாசப்படுத்திக் கொண்டோம். இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய பெருந்தலைவராக விளங்கிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய சந்தனத்தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்கள் முதல் முதலில் எடுத்து வைத்த மக்கள் மன்றம் சென்னை மாநகராட்சி. அவருடைய அரசியல் வாரிசு அதே வழிவாரில் இன்று உள்ளே சென்றிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அவர் பயணிக்கும் தூரங்கள் இன்னும் காத்திருக்கிறது. அதற்கு உங்களுடைய துவாவை எல்லாம் நாங்கள் இங்கு ஆதரவு வைக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகு தலைவனுடைய அருமை புதல்வியார். அவருக்கு அறிமுகம் தேவையில்லை. இருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய தமிழக பெண்களுக்கு மத்தியில், இஸ்லாமிய பெண்கள் சமூகத்தில் பல்துறை ஆளுமையாக வலம் வரக்கூடியவர். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்னால் அவருடைய அருமை மகளார் ஃபாசில் அவர்களுடைய திருமணம் சென்னை புதுக்கல்லூரியிலே திருமணம் மக்கா முக்கர்ரமாவில் நடைபெற்றது. அதனுடைய வரவேற்பு சென்னை புதுக்கல்லூரியில் நடைபெற்ற பொழுது யாரும் எதிர்பாராத விதத்திலே ஒரு நாள் முன்பதாக சென்று அழைப்பு கொடுக்கிறார். எங்கள் திருமணத்திற்கு வரவேற்பிற்கு வந்து வாழ்த்த வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை, நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடலுடைய நாயகர் தளபதியார் அவர்கள் வந்து அந்த திருமணத்தை வாழ்த்தி சென்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் இங்கு பயிர்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், திராவிட மாடல் ஆட்சி என்பது தமிழ்நாட்டிற்கு மட்டும் சொந்தமான ஆட்சி அல்ல, அது இந்தியாவெங்கும் பரவ வேண்டும் விரவ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு பேரியக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். அதை டெல்லி மாநகரத்திலும் கேரள மாநகரத்திலும் அஸ்ஸாம் மாநிலத்திலும் ஊபி போன்ற அனைத்து மாநிலங்களிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய தலைவர்களுக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். திராவிட மாடல் ஆட்சியுடைய நாயகன் ராகுல் காந்தியை கை காட்டி இவர் வருங்காலத்தில் பிரதமராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். நாம் வலுப்படுத்த வேண்டிய கரம் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களுடைய கரம் என்று சொன்னால் அதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. எப்படி நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த நாட்டை ஆளுவதற்கு யார் தகுதியானவர்கள் என்பதை முடிவு செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாரோ அப்படியான இடத்திலே இன்றைய தினம் நம்முடைய தமிழக முதல்வர் இருக்கிறார் என்று சொன்னால் அது நமக்கெல்லாம் பெருமைக்குரிய விஷயம் அல்லவா? அதுவும் நாம் வாழுகின்ற சிதம்பரம் தொகுதி என்பது சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி சங்கிகளால் கழுகு பார்வை போல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி. கடந்த சட்டமன்ற தேர்தலிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மூன்று வேட்பாளர்களிலே இந்த எளியவனையும் ஒரு வேட்பாளராக ஆக்கி சமுதாய தலைவர் முனீருல் மில்லத் அவர்கள் களத்திலே நிறுத்தினார்கள். அங்கு இஸ்லாமிய வாக்குகள் குறைவுதான். நான் பெற்ற வாக்குகள் முக்கால் லட்சத்திற்கும் அதிகம். இந்த பூமி நல்லிணக்கம் இருந்த பூமி, சகோதர சமுதாயத்தினர்களோடு சமய நல்லிணக்கத்தை பேணி வாழக்கூடிய பூமியாக இருந்ததனால் தான் ஒரு இஸ்லாமிய வேட்பாளராக களம் கண்ட இந்த அப்துல் ரஹ்மான் ரப்பானிக்கு கோயில் நகரமான சிதம்பரம் நடராஜர் ஆலயம் இருக்கக்கூடிய சிதம்பரம் மாநகரத்திலே தொகுதியிலே முக்கால் லட்சம் வாக்குகள் கிடைத்தது என்றால் சும்மாவா? அப்படிப்பட்ட இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே சங்கிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்குகின்ற சமுதாயத்தினுடைய அடித்தட்டு மக்களுடைய தேவைகளுக்கு அவருடைய உரிமைகளுக்கு உரக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் களம் காண்கிறார். அவர்களுக்காக பிரச்சாரம் செய்ய வேண்டும், வர வேண்டும் என்று நாங்கள் எங்கள் தலைவர் அவர்களிடத்தில் கேட்டுக்கொண்ட பொழுது.